உன் பேர் மெல்ல நான் சொன்னதும் என் வீட்டு ரோஜாக்கள் பூக்கின்றன.
கலக்க போவது யாரு, நிலைக்க போவது யாரு?
இருபத்தி ஆறு வருஷத்துக்கு அப்புறமா இந்த பாட்டு வந்து உங்கள் எல்லாரையும் வந்து சேர்ந்துருக்குங்கன்னு நினைக்கும் போது அது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
ஓர் நாள் உன்னை காணாவிடில் எங்கே உன் அன்பென்று கேட்கின்றன.
எட்டுத்துக்கும் எங்க நம்ம கைக்குள்ள எல்லாம் இல்ல இல்ல அரைஜான வயிற்றுக்கும் அளவில்ல ஆசைக்கும் அழகிற கூட்டம் இல்ல. கண்ணில் வரும் காட்சி எல்லாம் கண்மணிய உருக்கும், காணாத உருவம் கண்ணுக்குள்ள கீறிக்கும். கைதட்டலாமா? சத்தமா? நல்லா கமான். நீங்கெல்லாம் இங்க வரலாமே முன்னாடி. என் கண்ணில நெஞ்சில சொல்லடா கண்ணலே.
உன் பேர் மெல்ல நான் சொன்னதும் என் வீட்டு ரோஜாக்கள் பூக்கின்றன.
ஓர் நாள் உனை காணாவிடில் எங்கே உன் அன்பென்று கேட்கின்றன.
உன் பேர் மெல்ல நான் சொன்னதும் என் வீட்டு ரோஜாக்கள் பூக்கின்றன. ஓர் நாள் உன்னை காணாவிடில் எங்கே உன் அன்பென்று கேட்கின்றன. அண்மைய சில நாட்களாக இந்த பாடல் தான் சோசியல் மீடியா முழுவதும் வைரலாகி வருகின்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு சாதக பறவைகள் இசைக்குழுவில ஒரு பாடகர் இந்த பாடலை பாடியிருக்கின்றார். கிட்டத்தட்ட இருபத்தி ஆறு ஆண்டுகளுக்கு பிறகு இந்த பாடல் மீண்டும் வைரலாகி வருகின்றது. அதாவது எந்த சோசியல் மீடியாவை திறந்தாலும் இந்த பாடல் தான். இந்த பாடலை பாடியவர் யார் என பலரும் கேட்டு வருகின்றார்கள். அதாவது ரொம்ப அசால்ட்டாக கஷ்டப்படாமல் பாடுகின்றார், யார் இந்த பாடகர் என பலரும் கேட்கின்றார்கள். இந்த பாடகர் வேறு யாரும் இல்ல, பல சினிமா பாடல்களை பாடியிருக்கக்கூடிய சத்யன் மகாலிங்கம் தான் இவர். இருபத்தி ஆறு ஆண்டுகளுக்கு முதல் இவர் பாடிய பாடல் தற்போது வைரலாகி வருவதால் இவரை நோக்கி சினிமா வாய்ப்புகள் மீண்டும் வந்து கொண்டிருப்பதாக தெரிகின்றது. தனது இளமை காலத்திலே மேடைகளிலே பாடுவதை இவர் வழக்கமாக கொண்டிருக்கின்றார். பின்னர் சினிமா பக்கம் திருப்பி இருக்கின்றார். சினிமாவிலே ட்ராக் பாடுவதற்காக இவரை பல இசையமைப்பாளர்களும் அழைத்திருக்கின்றார்கள். ஒரு நாள் இசையமைப்பாளர் பரத்வாஜ் அவர்கள் வசூல் ராஜா எம்பிபிஎஸ் படத்திலே ஒரு பாடலை பாடுவதற்காக, அதன் ட்ராக்கை பாடுவதற்காக இவரை அழைத்திருக்கின்றார். இவரும் அந்த பாடலின் ட்ராக்கை சிறப்பாக பாடி கொடுத்திருக்கின்றார். அவ்வாறு பாடி கொடுக்கப்பட்ட அந்த ட்ராக்கானது நடிகர் கமல்ஹாசன் அவர்களுக்கு போட்டு காட்டப்பட்டிருக்கின்றது. அப்போது கமல்ஹாசன் சொல்லியிருக்கின்றார், இந்த குரலே நல்லா இருக்கு, என்னுடைய குரல் மாதிரியே இருக்கு, இந்த பாடலை போட்டு நீங்கள் இந்த பாடலை வந்து ஃபைனல் பண்ணிடுங்கன்னு சொல்லியிருக்கின்றார். அவ்வாறுதான் இவருக்கு முதலாவது சந்தர்ப்பம் சினிமாவிலே அமைகின்றது. அந்த சந்தர்ப்பத்தின் காரணமாக இவருக்கு கிடைத்த முதல் பாடலே ஹிட் பாடலாக அமைந்து விடுகின்றது. அதற்கு பின்னர் இவர் கிட்டத்தட்ட நூற்று ஐம்பது பாடல்களுக்கு மேலே சினிமாவிலே பாடியிருக்கின்றார்.
இவரை அதிகமாக பாவித்திருக்கக்கூடியவர், அதாவது இவருக்கு அதிகமான சந்தர்ப்பங்களை வழங்கி இருக்கக்கூடியவராக இசையமைப்பாளர் யுவன் சங்கர் ராஜா அவர்கள் இருக்கின்றார். இருந்த போதிலும் அண்மை காலமாக இவருக்கு சினிமாவில் பாடுவதற்கான வாய்ப்புகள் எதுவும் கிடைக்கவில்லை. அதன் காரணமாக ஒரு இசையமைப்பாளரை இவர் கேட்டிருக்கின்றார். எதற்காக எனக்கு பாடுவதற்கு சந்தர்ப்பங்கள் எந்த இசையமைப்பாளரும் தருவதில்லை என கேட்டிருக்கின்றார். அப்போது அதற்கு அந்த இசையமைப்பாளர் கூறியிருக்கின்றார், உங்களுக்கு வயதாகிவிட்டது, தற்போது வெளிவரக்கூடிய பாடல்களை பாடுவதற்குரிய திறமை உங்களிடம் இல்லை என கூறியிருக்கின்றார். அதனால் இவர் மனம் வருந்திருக்கின்றார். இவருடைய ரசிகர் ஒருவர் இவர் பாடிய பாடலை இருபத்தி ஒன்பது ஆண்டுகளுக்கு முன்னர் பாடிய பாடல் ஒன்றை தனது இன்ஸ்டாகிராம் பக்கத்திலே பகிர்ந்திருக்கின்றார். இப்போது இந்த பாடல் வைரலாகிய பிறகு இவருக்கு பல சினிமா பாடல்களை பாடுவதற்கான வாய்ப்புகள் வந்து கொண்டிருப்பதாக தெரிகின்றது. பாடகர் சத்யன் மகாலிங்கம் அவர்கள் மீண்டும் சினிமாவிலே பிரகாசிக்க வேண்டும் என நாங்களும் விரும்புகின்றோம். அண்மையிலே இவர் இலங்கைக்கு வந்து கிளிநொச்சியில் ஒரு இசை நிகழ்ச்சியில் பங்கு பெற்றிருந்தார். அந்த இசை நிகழ்ச்சியில் இவர் பாடிய பாடல்களை இந்த காணொலியிலே தொடர்ந்து பார்க்கலாம்.
ஃபர்ஸ்ட் சாங் பெஸ்ட் சாங் அப்படி சொல்லுவாங்க. அப்படி கொடுத்த பாட்டு தான் அந்த பாட்டு. அண்ணன் சத்தியனுடைய பாடல் அற்புதமான பாடல்.
கலக்க போவது யாரு, நிலைக்க போவது யாரு, வருந்தி உழைப்பவன் யாரு, வயசை தொலைத்தவன் யாரு, உனக்கு தானே கொடுக்க வேண்டும் டாக்டர் பட்டம். டாக்டர் வாழ்க ராஜா வசூலஜா எம்பிபிஎஸ் ராஜா வசூலஜா எம்பிபிஎஸ். என் கூட சேர்ந்து பாடுறீங்களா? கோரஸ் பாடுறீங்களா? சத்தம் கேட்கலையே. Oh my God, love you guys. ஏ மின்னலே, ஏ மின்னலே, என் கண்ணிலே நெஞ்சிலே சொல்லடா கண்ணலே. அடங்காத அசுரன்னா வணங்காத மனுஷன்னா தோளோடு தோள் நின்னா தருவான உசுரத்தான். போருக்கு போகணும் போகணும் பொருளை எடுத்து வாயா, யாரிங்க ஒதுங்க ஒதுங்க ராயனும் வருவாட்டியா. போகி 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 கவலையில் காமி.
எங்க மச்சான், எவ்வளவு மச்சான்,
எப்படி மச்சான், எதுக்கு மச்சான்? கிளி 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 கிளி
கிளி கிளி கிளி கிளி கிளி கிளி
கிளி கிளி கிளி கிளி கிளி கிளி கிளி கிளி கிளி கிளி கிளி கிளி கிளி கிளி கிளி கிளி கிளி கிளி கிளி கிளி கிளி கிளி கிளி கிளி கிளி கிளி கிளி கிளி கிளி கிளி கிளி.
Thank you. Thank you.
Thank you. நல்லா இருந்துச்சா பாட்டு? கைத்தட்டல் பத்தலையே.
கொஞ்சம் ஒரு உற்சாகமாக கரவசாங்க பாப்பா சத்தியனுக்காக கிளி சத்தம். Okay,
Thank you, love you, thank you so much.
மக்கள் எங்களுக்கும் அஹ், நாங்க நிக்கிறதுக்கும்.
பார்வைக்காரா, பத்த வைக்கும் பார்வைக்காரா, ஒரு திருவீரா, இருந்து சொல்வீரா.